ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேறிய பிறகு ஆதாமும் ஏவாளும் கடினமான வாழ்க்கையை தொடங்கினர். உணவு தேடவும், நிலத்தை உழவும், வியர்வை சிந்தியும் வாழ வேண்டிய நேரம் அது. அவர்களுக்கு தேவன் ஒரு மகனைத் தந்தார். அவன் பெயர் Cain. ஏவாள் மகிழ்ச்சியுடன், கர்த்தரால் ஒரு குமாரனை பெற்றேன் என்று கூறினாள். சிறிது காலத்தின் பின்னர் இன்னொரு மகன் பிறந்தான். அவனுக்கு Abel என்று பெயரிட்டார்கள். உலகத்தில் குழந்தைகள் இருவர் மட்டுமே, காயீனும் ஆபேலும். அவர்கள் பள்ளிக்குச் செல்லவில்லை. அந்த காலத்தில் பள்ளிக்கூடமே இல்லை. ஆனால் அவர்கள் வேலைகளில் தங்கள் தந்தையான ஆதாமிடமிருந்து பலவற்றைக் கற்றார்கள். Cain நிலத்தை உழைத்து காய்கறிகளையும் கனிகளையும் பயிரிடும் தோட்டக்காரனாக ஆனான். Abel மந்தைகளை மேய்த்து அவைகளை பராமரிக்கும் மேய்ப்பனாக ஆனான். இருவரும் கடின உழைப்பாளிகள். தங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதத்துக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று அவர்கள் அறிந்திருந்தனர். அதனால் அவர்கள் தேவனுக்கு காணிக்கை கொண்டு வந்தார்கள். Cain தன் பயிர்களை, Abel தன் மந்தையின் முதற் பிறந்த ஆட்டுக்குட்டியை. தேவன் ஆபேலின் காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயீனின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தச் சம்பவம் காயீனின் உள்ளத்தில் எரியும் பொறாமையாக மாறியது. அந்த பொறாமை அவனை மிகப்பெரிய பாவத்திற்குச் செலுத்தியது. அவன் தன் சகோதரன் ஆபேலை கொன்றான். தேவன் காயீனை விசாரித்தார், தண்டனையும் அளித்தார். உலகத்திலே எங்கு சென்றாலும் அவன் செய்த பாவம் தெரியும் ஒரு அடையாளம் அவனுக்கு தரப்பட்டது. ஆபேலின் மரணம் ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் மிகுந்த துக்கமாக இருந்தது. ஆனால் தேவன் அவர்களை மறக்கவில்லை. அவர் இன்னொரு குமாரனை தந்தார். அவனுக்கு சேத் என்று பெயரிட்டார்கள். ஏவாள் ஆபேலுக்கு பதிலாக தேவன் வேறு ஒரு வித்தை தந்தார் என்று மகிழ்ந்தாள். ஆபேலின் சொர்க்கரத்தம் ஒரு நாள் வரப்போகும் உண்மையான பலியைச் சுட்டிக்காட்டியது. தேவ ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்துவின் பலி. அவர் தம் இரத்தத்தால் முழு உலகத்தையும் மீட்டுக் கொள்ள வந்தார்.